பொள்ளாச்சி சம்பவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல்வேறு பிரபலங்கள் இது குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில இசைஞானி இளையராஜா அவர்கள் இது பத்தின ஒரு அதிரடியான ஒரு ஆவேசமான கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அப்படி இசைஞானி இளையராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். பொள்ளாச்சி சம்பவம் பற்றின திடுக்கிடும் உண்மைகளும் அதிரடியான தகவல்களும் புதிய புதிய உண்மைகளும் ரகசியங்களும் நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு ஒரு புதிய தகவல் வெளிவந்திருக்கு. சபரிராஜன் கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு காதலிகள் ஒவ்வொருவராக அழைத்து நாங்கள் உல்லாசமா இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா, சிலர் முரண்டு பிடிச்சாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சு உதைச்சு பணம் பறிச்சு வந்தோம் அப்படின்னா பல்வேறு ரகசியங்களை திருநாவுக்கரசு கூறியிருக்காரு. பொள்ளாச்சியில பள்ளி கல்லூரி மாணவிகள் இளம் பெண்களை ஆபாச வீடியோ பதிவு செய்து அவங்கள மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததா புகார் எழுந்தது. இது தொடர்பாக திருநாவுக்கரசு, சபரிராஜன் அப்படிங்கிற ரிஷ்வந்த், சதீஷ், வசந்தகுமார் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. இவங்க மேல குண்டர் சட்டம் ஏவப்பட்டது. இப்போ அவங்க கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்ட நிலையில கைதான திருநாவுக்கரசை 10 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு மனு தாக்கல் செஞ்சாங்க சிபிசிஐடி தரப்பு. திருநாவுக்கரசை 4 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொள்ள சிபிசிஐடி போலீசாருக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டாங்க. இன்றைக்கு திருநாவுக்கரசு தன்னுடைய வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுடைய கும்பல்ல உள்ள ஒருத்தருடைய தங்கையை சபரிராஜன் காதலிச்சிருக்காரு. அவரை ஒரு நாள் எங்களுடைய பண்ணை வீட்டுக்கு எங்களுடைய மிரட்டலுக்கு பயந்து அழைச்சு வந்தாரு. எங்களை பார்த்த உடனே நண்பருடைய சகோதரி கண்டுபிடிச்சிட்டு ஓடி போய் நண்பர்கிட்ட கூறிட்டாரு. இதனால நண்பனும் அவருடைய உறவினர்களும் சேர்ந்துதான் சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார், மணிகண்டன் மற்றும் என்னையும் தூக்கிட்டு போய் அடிச்சு உதைச்சாங்க. அதுக்கப்புறமா செல்போனை பறிச்சுக்கிட்டாங்க. எங்களை அடிக்கிறத வீடியோவாகவும் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா போலீஸ்ட்ட ஒப்படைச்சாங்க. மூணாவது முறையாக போலீஸ்ல மாட்டினோம். இதற்கிடையில இந்த விவகாரம் வெளியில தெரிய ஆரம்பிச்சு பத்திரிகையில வந்தது. இதனால போலீசார் என்னையும் மணிகண்டனையும் விடுவிச்சாங்க. மற்ற 3 பேரையும் சிறையில் அடைச்சாங்க. நான் திருப்பதி, சேலம் ஆகிய இடங்களுக்கு சுற்றினேன். பிறகு போலீசார் என்னை கைது செஞ்சாங்க. இப்படி பல்வேறு ரகசியங்களை மிக அதிரடியா இன்றைக்கு வாக்கு மூலமா தெரிவிச்சிருக்காரு திருநாவுக்கரசு. இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய மற்ற கைதிகள், அதாவது சக கைதிகள் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா, இவங்க அதாவது பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துல இந்த வன்கொடுமை செய்தவங்க எல்லாரையும் எந்த அறையில அடைச்சிருக்கீங்களோ அந்த அறையில நாங்க தங்க மாட்டோம், இவங்களை வேற ஒரு அறையில அடைங்க. அதாவது போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறவங்க எந்த அறையில் அடைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த அறையில இவங்க எல்லாரையும் அடைங்க அப்படின்னு சொல்லி சக கைதிகள் ஜெயிலேயே போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா காவல்துறை மற்றும் சிறை அதிகாரிகள் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் சக கைதிகள் போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நிலைமை அப்படிங்கிறது கைமீறி போச்சுன்னு தான் சொல்லணும். இப்படி பொள்ளாச்சி சம்பவத்தில் நிமிஷத்துக்கு நிமிஷம் பல்வேறு புதிய புதிய விஷயங்கள் அரங்கேறிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய செல்லம்மாள் மகளிர் கல்லூரியில இசைஞானி இளையராஜா அவர்களுடைய 75வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதுல இளையராஜா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இதை அடுத்து நிகழ்ச்சியில பேசின இளையராஜா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இசை எனக்கு தெரியாது அப்படிங்கிறதாலேயே இசையமைச்சிட்டு இருக்கேன். இசை எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சா இங்கிருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன். தெரிஞ்சு விட்டா அதை இசையமைக்க முடியாது. எனக்கு இசை தெரியாது அப்படிங்கிறத சர்வ சத்தியமா நான் நம்புறேன். உலகம் முழுவதும் சுற்றினாலும் சென்னை வந்து இறங்கியதும் இசைத்தாய் இங்கே தான் இருக்கா அப்படிங்கிறத உணர்ந்துடுறேன். என்னுடைய இசை மூகாம்பிகையினுடைய இசை, அதுல மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிகழ்ச்சி முடிந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் திரும்பும்போது பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, இது மிகப்பெரிய ஒரு துயரமிக்க சம்பவம். எவ்வளவு நம்ம பேசினாலும் எவ்வளவு கருத்து சொன்னாலும் இந்த இழப்பு அப்படிங்கிறது ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையானது மிக உச்சக்கட்ட ஒரு தண்டனையாக இருக்கணும், சாதாரண ஒரு தண்டனையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி உச்சக்கட்ட நடவடிக்கை, எந்த மாதிரி உச்சக்கட்ட தண்டனை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு இளையராஜா அவர்கள் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதமான தண்டனைகளை சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்றாங்க கல்லால் அடித்து கொலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. சில பேர் நடு ரோட்டில் வச்சு அவங்கள சுட்டு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி பல பேர் பல விதமான கருத்துக்களை சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க அவங்களுடைய ஆணுறுப்பு அப்படிங்கிறது நீக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. மக்களுடைய உணர்வு எதுவோ அதுதான் என்னுடைய உணர்வும் கூட. இது போன்ற சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இசைஞானி இளையராஜா அவர்கள் மிக ஆவேசமாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே இந்த சம்பவமானது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் இந்த அளவுக்கு எல்லாரையுமே துயரத்தில் ஆழ்த்துற அளவுக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இப்போதான் முதல் தடவை நடந்திருக்கு. இது மாதிரி விஷயம் அப்படிங்கிறது இதுவே ரொம்ப அதிகம். இது இனிமேல் நடக்கக்கூடாது இந்த மாதிரி ஒரு விஷயம். அதுக்கு அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதை தான் இசைஞானி இளையராஜா அவர்களும் ஆவேசம் கலந்து தன்னுடைய கருத்து மூலமாக வெளிப்படுத்தியிருக்காங்க தான் சொல்லணும். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இந்த கருத்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேலும் இந்த குற்றவாளிகளுக்கு எந்த தண்டனை அப்படிங்கிறது பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.